மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21வது வாக்கு சொல்கிறது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடுகின்றவர்கள் சொல்பவர்கள் எல்லாருமே விண்ணரசுக்கு போக மாட்டார்கள். தந்தையினுடைய திருவுளத்தை அறிந்து செயல்படுகின்றவர்களே விண்ணகத்திற்கு உரியவர்கள் ஆவார்கள் என்கின்ற இந்த சிந்தனையை இந்த நாள் நமக்கு தருகின்றது. இறை வார்த்தையை கேட்க அமைந்த மனதோடு செவிமடுக்க உங்களை அழைக்கின்றோம். அரசராகமத்தினுடைய 2ஆம் புத்தகத்திலிருந்து பொழுது வாசிக்க நாம் தியானிப்போம்.
யோயாக்கினையும் வலிமை வாய்ந்த அனைவரையும் சிறைப்படுத்தி பாபிலோனுக்கு கொண்டு சென்றான். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறைவார்த்தைகள் 8 முதல் 17 முடிய. யோயாக்கின் அரசனான போது அவனுக்கு வயது 18. எருசலேமில் 3 மாதமே அவன் அரசாண்டான். எருசலேமை சார்ந்த எல்நாத்தானின் மகள் நெகுஸ்தா என்பவளே அவளுடைய தாய். யோயாக்கின் தன் தந்தை செய்த அனைத்தின்படியே ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். அக்காலத்தில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரின் படைவீரர் எருசலேமின் மீது படையெடுத்து வந்து நகரை முற்றுகையிட்டனர். அப்போது பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரும் வந்து நகரை முற்றுகையிட்டிருந்த வீரர்களோடு சேர்ந்து கொண்டான். எனவே யூதாவின் அரசன் யோயாக்கினும் அவன் தாயும் அவன் அலுவலர்களும் தலைவர்களும் அதிகாரிகளும் பாபிலோன் மன்னனிடம் சரணடைந்தனர். அவனை பாபிலோன் மன்னன் தன் ஆட்சியேற்ற 8ஆம் ஆண்டில் சிறைப்படுத்தினான். பின்பு அவன் ஆண்டவரின் இல்லத்திலும் அரண்மனையிலும் இருந்த செல்வங்களை எல்லாம் எடுத்துச் சென்றான். ஆண்டவர் உரைத்த வாக்கின்படி ஆண்டவரின் இல்லத்தில் இஸ்ரேலின் அரசர் சாலமோன் செய்து வைத்திருந்த எல்லா பொன் கலன்களையும் துண்டு துண்டாக்கினான். மேலும் அவன் எருசலேம் முழுவதையும் தலைவர்கள் அனைவரையும் ஆற்றல் வாய்ந்த 16,000 படை வீரர்களையும் சிற்ப கலைஞர்களையும் கொல்லர்களையும் நாடு கடத்தினான். நாட்டில் ஏழை மக்களை தவிர எவரையும் விட்டு வைக்கவில்லை. மேலும் அவன் யோயாக்கினையும் அரசனின் தாயையும் மனைவியரையும் அவனுடைய அதிகாரிகளையும் நாட்டின் தலைவர்களையும் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தினான். மேலும் வலிமை வாய்ந்த 7,000 பேர்களை கொண்ட முழு படையையும் போர்த்திறனும் உடலாற்றலும் கொண்ட 1000 தச்சர்களையும் கொத்தர்களையும் அவன் சிறைப்படுத்தி பாபிலோனுக்கு கொண்டு சென்றான். யோயாக்கினுக்கு பதிலாக அவனுடைய சிறிய தந்தை மத்தனியாவை அரசனாக்கி அவன் பெயரை செதேக்கியா என்று மாற்றினான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 79. உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களை விடுவியும் ஆண்டவரே.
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 கடவுளே, வேற்று நாட்டினர் உமது உரிமை சொத்தினுள் புகுந்துள்ளனர். உமது திருக்கோவிலை தீட்டுப்படுத்தியுள்ளனர். எருசலேமை பாழடையச் செய்தனர். உம் ஊழியரின் சடலங்களை வானத்து பறவைகளுக்கு உணவாகவும் உம் பற்றுமிகு அடியாரின் உடல்களை காட்டு விலங்குகளுக்கு உணவாகவும் அவர்கள் அளித்துள்ளார்கள். உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களை விடுவியும் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7, 21 முதல் 29 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுபவரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். மடியிலே கிடக்கின்ற குழந்தை தாத்தாவினுடைய கண்களிலிருந்து வடிந்து வருகின்ற கண்ணீரை துடைத்து கொண்டே கேட்கின்றது, ஏன் தாத்தா அழுகின்றீர்கள்? பாட்டி இறந்து போனார்கள் என்கின்ற கவலையா? அழாதீர்கள். பாட்டி விண்ணகத்திற்கு போயிருக்கின்றார்கள், நமக்காக மன்றாடுவார்கள். நீங்கள் தானே சொன்னீர்கள், இறந்தவர்கள் யாரும் அழிந்து போகவில்லை, கடவுளிடம் போயிருக்கின்றார்கள், நமக்காக பேசுவதற்கு அவர்கள் அங்கு உயிரோடு இருக்கின்றார்கள் என்று நீங்கள் சொல்லித் தந்தீர்களே, அழாதீர்கள் தாத்தா என்று சொல்லி பேரன் தன்னுடைய தாத்தாவினுடைய கண்களை துடைத்து விடுகின்றான். இதை கேட்கின்ற தாத்தா இன்னும் ஏங்கி ஏங்கி அழுது மனதை சுலபமாக்குகின்றார். அழுது தீர்த்து அமைதி காண்கின்றார். வார்த்தை வல்லமை உள்ளது, வார்த்தை ஆற்றல் நிறைந்தது, வார்த்தை சக்தி கொண்டது. மனித வார்த்தையே ஆற்றலும் சக்தியும் ஆறுதலும் தருகின்றது என்று சொன்னால், கடவுளினுடைய வார்த்தை எவ்வளவோ உயர்ந்தது, எவ்வளவோ அற்புதமானது, எவ்வளவோ நிறைவானது. நம்பிக்கை கொண்டவர்கள் இதை அறிந்து கொள்வார்கள். எனவேதான் நூற்றுவர் தலைவன் கேட்டான், ஒரு வார்த்தை சொல்லும், ஊழியன் குணமடைவான் என்று சொல்லி. ஏனென்றால் அவனுக்கு நன்கு தெரிந்திருந்தது, நான் ஒரு அற்ப மனிதன், நானே ஒருவனை பார்த்து போ என்றால் போகின்றான், வா என்றால் வருகின்றான், இதை செய் என்றால் செய்கின்றான் என்று சொன்னால், என்னை விட நீர் எவ்வளவோ பெரியவர், என்னை விட நீர் எவ்வளவோ மகத்துவமும் மாண்பும் கொண்டவராயிருக்கின்றீர். எனவே உம்முடைய வார்த்தை வல்லமை கொண்டது என்பதை நான் அறிவேன் என்று சொல்லி கேட்கின்றான். ஒரு வார்த்தை சொல்லும், ஊழியன் குணமடைவான் என்று சொல்லி. அந்த நம்பிக்கையை பார்த்தார். ஒருவரிலும் நான் இப்படிப்பட்ட ஆழமான நம்பிக்கையை காணவில்லையே என்று சொன்னார். கடவுளினுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் நிறைந்தது. அறிந்து கொள்வோம், அந்த வார்த்தையிலே நம்பிக்கை கொள்ளுவோம். அந்த வார்த்தையை இன்னும் தாகத்தோடு வாசிப்போம், கேட்போம், தியானிப்போம், அசை போடுவோம், வாழ்வாக்குவோம். அந்த வார்த்தை நம் ஒவ்வொருவரையுமே வாழ்வுக்கு இட்டுச் செல்லும். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.